விநாயகர்லேயே வந்து ராவண விநாயகருங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பத்து தலை உள்ள விநாயகர், அசுர விநாயகர்,
ம்
இந்த மாதிரி ஒரு புது மாடல் வந்திருக்குது.
ஆ
வழிபாடு பண்ணோன்னா நல்லா ஒரு குடும்பத்துக்கு நல்ல ஒரு சிறப்புகள் கிடைக்குது.
ம்
அந்த மாதிரி உள்ள விநாயகர் அவர்.
இது எத்தனை அடிங்க, எவ்வளோ ரேட்டு?
இது வந்து
நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ விநாயகர் சதுர்த்தி நெருங்கிக்கிட்டு இருக்கு. விநாயகர் சிலைகள் இந்த வருடம் புது வரவு என்ன, விற்பனை எப்படி இருக்குது, ரேட்டு என்ன அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம திருச்சி மாவட்டம் சமயபுரத்திலிருந்து மணச்சநல்லூர் செல்லும் சாலையில் வெங்கங்குடிங்கிற கிராமத்தில் தான் இந்த ஊர்வல விநாயகர் சிலை தயாரிக்கும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே நேரடியாக போய் அங்கே என்னென்ன விநாயகர் சிலை இருக்குது, விலை எவ்வளவுங்கிறத நம்ம நேரடியாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ முழுவதும் பார்ப்போம். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. சொல்லுங்கண்ணா, விநாயகர் சிலை எவ்வளோ இருக்குது சொல்லுங்கள்.
வணக்கம், வாங்க, விநாயகர் சிலைகள் இருக்குது, வாங்க உள்ள வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச விநாயகர்லாம் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த விநாயகர்னு சொல்லுங்கள். அந்த விநாயகரை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு உண்டான ரேட்டுகள் உண்டான விநாயகர் இருக்குது.
ஓகே, காமிங்கண்ணா, என்னென்ன சிலை இருக்குது? போங்க போங்க, அப்படியே போங்க.
வா
நேராக நீங்கள் திரும்பி போங்க. ஆ போங்கண்ணா.
வாங்க, உங்களுக்கு உண்டான விநாயகர் என்னென்ன சைஸ் வேணுங்கிறத பாருங்கள்.
இது என்ன சிலைண்ணா?
இது வந்து நரசிம்மர், ஆஞ்சநேயர், அந்த மாதிரி விநாயகர்.
ஆ சொல்லுங்கள்.
அதாவது வந்து கதை வச்சிருப்பார் இவர்.
ஆ
அந்த மாதிரி ஒரு விநாயகர் இவர்.
இது எத்தனை அடி, ரேட் எவ்வளவு?
இது வந்து ஒரு பதினோரு பதினோரு அடி இருக்கும், பத்தடி இருக்கும்.
ம் ம்
இந்த பத்தடிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரும். இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது இந்த விநாயகர்.
ம் ரேட்டு எவ்வளோ வரும்? அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ சொல்லலாம்
அதாவது வந்து ஒரு முப்பது ரூபா.
இந்த இது?
ஆமாம்,
ஓகே, அடுத்தது இதை காமிங்க. உள்ளார கூட அப்படி போங்க.
இப்படி இதில் போயிடலாமா?
ஆ வேறு என்ன சில மாடல் எது வந்திருக்கு இந்த வருஷம்? புது மாடல் என்ன?
அடுத்தது வந்து
ஆ காமிங்க.
நரசிம்ம விநாயகர்.
எது?
இது நரசிம்மர் விநாயகர்.
ம்
அவர் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா அவ்வளோ வரும் இந்த மாதிரி விநாயகர்.
ஆ
இது வந்து ஒரு பத்தடி சைஸ் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு ஒரு பிரம்மாண்டமாக காமிக்கக்கூடியதுக்கு மேலே ஒரு நரசிம்மரை வச்சுருக்குறோம்.
ஓ இங்கே ஆ
பத்தடி விநாயகர், நரசிம்மர்.
ஓகே. ஆ அடுத்து வேறு என்ன இருக்கு?
ஒரு ஆஞ்சநேயரை போடுவோம்.
இது என்ன சிலைங்க சொல்லுங்கள்.
இவர் வந்து விநாயகருங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானோட கருணையால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்காத ஒரு கிரகங்கள். இவங்களை ரெண்டு பேரை மட்டும் பிடிக்க முடியாது. அதாவது விநாயகரும் ஆஞ்சநேயரும் ரெண்டு பேர்த்தையும் பிடிக்க முடியாத ஒரு தெய்வங்கள் இவர்.
ம்
இந்த தெய்வங்கள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிலைகள்.
ம் ம்
அதை வச்சு வழிபாடு பண்ணோன்னா நல்லா ஒரு குடும்பத்துக்கு நல்ல ஒரு சிறப்புகள் கிடைக்கிது.
ம்
அந்த மாதிரி உள்ள விநாயகர் அவர்.
ஆ இது எத்தனை அடிங்க, எவ்வளோ ரேட்டு?
இது வந்து ஒம்பது அடி.
ஆ
ஒம்பது அடிங்கிறது வந்து ஒரு முப்பது ரூபா.
நேராக வந்தால் ரேட்டு முன்ன பின்ன பார்த்து என்னென்னு பேசிக்கலாமா?
பேசிக்கலாம் பேசிக்கலாம். நேராக வந்தால் நீங்கள் வந்து இதை கொஞ்சம் பார்த்து ரேட்டு பேசிக்கலாம்.
ஆ ம் அடுத்த சிலை என்னென்ன இருக்காமிங்க? அப்படியே வந்தாங்க போங்க. இந்த இது அசுரன். இந்த வருஷம் புது மாடல் வேறு என்ன சிலை இருக்குது? போங்க.
இந்த வருஷம் புது மாடல்
ம்
அசுர விநாயகர்.
Sir stand. ஆ சொல்லுங்கள். இது என்ன அதுங்க? இருங்க இருங்க. ஆ இதில் என்னென்ன இருக்குது வித்தியாசமாக இருக்குது, என்ன மாடல்?
இப்போ இதில் இருக்கிறது கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா அசுர விநாயகர் அப்படின்னா ஒரு காளை, ஒரு மயில், ஒரு சிங்கம், ஒரு அசுரன், இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு விநாயகர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இது வந்து நல்ல ஒரு அகலமாக இருக்கும்.
ஆ
இது ஒரு பார்க்க ஒரு கவர்ச்சியான விநாயகர் இது.
ம்
அந்த மாதிரி ஒரு விநாயகர்
இது இந்த வருஷம் புது மாடலா என்ன அது?
இது. வந்து புது மாடல்.
இந்த வருஷம் என்னென்ன மாடல் இருக்குது?
இந்த வருஷம் உள்ள மாடல் வந்து இதான் நரசிம்மர் விநாயகர்,
ம்
இந்த ராவண விநாயகர்,
ம்
அசுர விநாயகர்,
ம்
இந்த மாதிரி ஒரு புது மாடல் வந்திருக்குது.
ஆ
அப்படி போயிடலாமா?
ஆ அந்த ராவணன் அது அது என்ன அது காமிங்க. ஆ அந்த மொதல் சிலைக்கு போங்க, அந்த ராவணன் சிலை அந்த இது.
அப்படி போயிடலாமா?
ஆ இதெல்லாம் இந்த வருஷம் புது மாடலுங்களா?
இந்த வருஷம் எல்லாம் புது மாடல் விநாயகர்.
எதுங்க இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள் வித்யா.
இது வந்து விநாயகர்லேயே வந்து ராவண விநாயகருங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பத்து தலை உள்ள விநாயகர். அதில் வந்து ஒரு தலையை எடுத்து வீணை வாசி வாசிக்கிறார்
ஓ யார்?
ராவணன்.
ஆ
அப்போ வந்து விநாயகர் வந்து மயங்கி போய் உட்கார்றாரு அவர் மேலே.
ஆ
அந்த மாதிரி உள்ளான விநாயகர் இது.
ஆ
இது ஒரு நல்ல ஒரு இந்த வருஷம் புதுமையான விநாயகர் இது.
இது எத்தனை அடி உயரங்க, எவ்வளோ ரேட்டு?
இது இந்த பத்தடி அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும்.
ஆ ம்
அப்படிங்கும்போது வந்தால் ஏதோ ஒரு அளவு ரேட்டு பேசி முடிக்கலாம்.
ம் சரி ரைட்டுங்க. வேறு என்ன இது எல்லாம் பெரிய சிலை இல்லாமல் சின்ன சிலை இருக்கா?
இதெல்லாம் சின்ன சிலது. இந்த வந்து
அங்கே சின்ன சிலை எங்கே அங்கே இருக்கா? ஆ, சும்மா அப்படி காட்டுங்க. இது இதெல்லாம் மூடி வச்சுருக்கோம். அங்கே இதை சொல்லுங்கள், என்ன எதுக்கோசரம் மூடி வச்சுருக்கீங்க என்ன சொல்லுங்கள்.
இந்த விநாயகர் வந்து வாஸ்து லட்சுமின்னு விநாயகர் பேர். இது இந்த வாஸ் இதை மூடி வச்சிருக்கிறது வந்து டெஸ்ட் படாமல் இருக்கிறதுக்கு, அதாவது அழுக்கண்ட கூடாது.
ம். ஏன் மூடி வச்சுருக்கீங்க? ஆ சொல்லுங்கள். ஆ
எனக்கு என்னென்ன நாள் இருக்குது, அதனால இந்த மாதிரி மூடி வச்சிருக்கிறோம் அதை.
ஆ ஆ
இது வாஸ்து விநாயகர்னு பேர்.
ஆ.
அவங்க வந்து பார்க்கும்போது ஒரு கவர்ச்சியாக இருக்கணும், மண் புழுதி கிழுதி அண்ட முடியாத அளவுக்கு.
இது என்னது? ஆ இல்லை இல்லை, அப்படியே சொல்லுங்கள், என்னது?
இது வந்து லட்சுமி,
ஆ.
வாஸ்து லட்சுமி, அந்த மாதிரி உள்ள விநாயகர்.
ஓ, இதில் என்ன, இது என்னென்ன, இது வாஸ்து லட்சுமினா இதில் என்ன இருக்குது?
இதில் வந்து வாஸ்து லட்சுமி தங்க குடத்தில் இருக்கிற மாதிரி தங்க குடத்தை வச்சிருக்கிறாரு அவர் விநாயகர்.
தங்க குடமா அது? ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி தாமரையில் அமர்ந்திருக்கார்.
ஓ.
தாமரையில் வந்து இந்த மாதிரி அமர்ந்திருக்கார்.
ஆ. இது எல்லாமே வந்து செஞ்சு தயாராக இருக்கிற சிலை.
இப்போ வந்து எல்லாம் இது வந்து தயாராக இருக்கக்கூடிய விநாயகர்.
ஆ. ஆனால் இன்னும் சேல்ஸ் எதுவும் ஆகலை.
என்ன சேல்ஸ் இதெல்லாம் ஆகலை, இந்த மாதிரி இருக்கு
ஆ. ஃபுல்லாகவே நிறையா சிலை இருக்க மாட்டுக்க.
எல்லாம்.
ம். சரி, இங்கே வந்து எல்லாமே.
இங்கே வந்து இங்கே வாங்க.
ம்.
இந்த ஊர்
ஆ சொல்லுங்கய்யா.
இந்த விநாயகரோட பேர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா தாய் தகப்பன், சிவன் பார்வதி, அதாவது வந்து அமர்ந்திருக்க கூடிய விநாயகர்.
ம் ஆ
அதாவது இது வந்து பார்வதி, அது வந்து சிவன்.
ஆ. ம் ம்.
இந்த மாதிரி அதுக்கு மேலே வந்து இவர் தாமரை மேல் உட்கார்ந்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சைடில் பிறப்பாடு பண்ணி வராங்க.
ஓ, ஓகே. சரி, இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து நல்லபடியாக பார்த்து இந்த விநாயகர் சிலையை வந்து நல்ல விதவிதமாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த விநாயகரை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் வந்து மக்கள் வரணும். இதை வந்து நீங்கள் வந்து பார்த்து ஏதோ ஆர்டர் பண்ணிட்டு போகலாம்.
ம்
அதாவது ஓரளவு நல்ல பிரம்மாண்டமாக செஞ்சு வச்சுருக்குறோம்.
ம். எப்படி வரணும் சொல்லுங்கள்.
நீங்கள் அதாவது இப்போ வந்து நேராக வர்றது வந்து ஏன்னா சமயாபுரத்துலேருந்து திருச்சியில் இருந்து நேராக சமயாபுரத்தில் இருந்து வரலாம்.
திருச்சி மாவட்டத்தில் எங்கே? திருச்சியிலேருந்து வரதுக்கு பஸ் ரூட்டு சொல்லுங்கள். ஆ ஆ
சமயாபுரம் இறங்கி நாலு ரோட்லேருந்து மண்ணச்சனூர் போகிற ரோட்டில் வெங்கங்குடி சத்திரம் அந்த இடத்துல விநாயகர் சிலைகள் வச்சுருக்கிறேன்.
ஆ
அதுக்கு வந்து ரொம்ப தெரியவில்லைன்னா ஆர் அதாவது ஆர்எஸ் சாலைன்னு போர்டு ஒன்று இருக்குது.
ம் ம்.
என்னோடய போர்டு அங்கே ஒன்று வச்சுருக்கிறேன்.
ஆ, உங்கள் பேர்?
எஸ் பெரியசாமி, பாலகிருஷ்ணன், காயத்ரி, இந்த மூணு பேர் போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ.
வந்து பார்க்கலாம்.
சரி சரி வாங்க. இந்த சின்ன சிலை எங்கே இருக்குது அதெல்லாம் காமிங்க கொஞ்சம்.
நான் சின்ன சின்ன சிலையை பார்க்கலாம் வாங்க.
ஆ ஆ.
நிறைய சிலையாக இருக்க, நூறு நூறுக்கு மேலே பிரம்மாண்டமாக செஞ்சு வச்சுருக்கீங்க. இந்த சிலையை பார்க்குறதுக்கே கண்ணு ரொம்ப ஆசையாக இருக்கா, பிரம்மாண்டமாக. அந்த சின்ன சிலைலாம் எங்கே எங்கேயா இருக்குது? அங்கே போகலாமா?
அங்கிட்டு போயிடலாம்.
ஆ, எங்கே ஐயா? வாங்க போகலாம். ஆ போங்க. ம் அப்படியே ஆ
ஐயா, இது வந்து சின்ன சிலைகள். இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாகனத்தில் இருக்கார்.
ஆ சொல்லுங்கள். அப்படி என்ன? ஆ,
இந்த ஒவ்வொரு வாகனங்கிறது வந்து என்னன்னு கேட்டால் சிங்க.
இது எத்தனை அடி சிலை?
இதுதான் மூணு அடி சிலை.
ஆ
இது மூணு அடி விநாயகர் இந்த சைஸு.
ஆ ஆ
அடுத்தது விட்டாச்சுன்னா இது வந்து அஞ்சடி.
ஆ
இந்த சைஸு அஞ்சடி.
அஞ்சடி.
ஆமாம்.
ஆ
அதில் வந்து சிங்கத்தில் அமர்ந்திருக்கார்.
ஆ
அந்த மாதிரி ஒரு இது காட்சி.
ஆ
பின்னாடி வந்து ஆர்ச் மாதிரி வச்சுருக்கோம்.
ஆ காட்டுங்க.
இது வந்து மயில்,
ஆ ம்
மயில் மாடு, இதில் அமர்ந்த விநாயகர்.
ம் இது எவ்வளோ ரேட்டு வரும்? எத்தனை அடி, எவ்வளோ ரேட்டு, அதை சொல்லுங்கள்.
இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு ரூபாக்குள்ளே வரும்
ம் ஓகே.
இந்த மாதிரி சைஸ் எல்லாம்.
ம் ஓகே. உள்ளார வேறு சிலை இருக்கிறது அப்படி கொஞ்சம் காமி போக முடியுமா? போ.
போகலாம்.
இல்லை வேணாம் விடுங்க, இல்லை வேணாம் விடுங்க. அப்படி சிலையை மட்டும் காமிக்கிறேன்.
ஆ,
ஓகே, எல்லாமே சிலை வந்து தயாராக இருக்குது, செஞ்சு வச்சுருக்கீங்க.
எல்லாம் தயார், ஃபுல் தயாரில் இருக்கு.
நீங்கள் அங்கேயே இருங்க, வேண்டியதில்லை. ஆ அப்படியே வந்துட்டு வந்துட்டுமா? இருங்க பாருங்க. அப்பா, பல வகையான சிலைகள் இருக்குது. வருடம் முழுவதும் இந்த விநாயகர் சிலையை செய்கிறதுக்காக இவங்க குடும்ப தொழிலாக மட்டும் இல்லாமல் தொ நிறையா தொழிலாளர்கள் வச்சு இந்த சிலையை செஞ்சுருக்காங்க. ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இன்னும் விற்பனை ஆகாமல் இந்த விநாயகர்லாம் இன்னும் ஆர்டர் எதுவும் வரலங்கிறாங்க. அரசு விதிமுறைப்படி இவங்க இந்த சிலையெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. திருச்சி மாவட்டம் சமயபுரத்துலேருந்து மணச்சநல்லூர் ரோட்டில் வெங்கநல்லூர் வெங்க வெங்கங்குடி சத்திரத்தில் இருந்து சொன்னாவே இந்த விநாயகர் சிலை செய்கிறது சொன்னால் நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து கீழே இவருடைய ஃபோன் நம்பரும் போடுறோம்.
வெங்க வெங்கங்குடி வெங்கங்குடி சத்திரம்.
சிலை வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இவரை தொடர்பு கொள்ளுங்க, நல்ல ரேட்டுக்கு தருவாங்க. சிலை வாங்குறது மட்டும் முக்கியம் இல்லை, இந்த சிலையை வாங்கினா வருஷம் முழுவதும் இந்த விநாயகர் சதுர்த்தி ஒரு நாள் கொண்டாடுறதுக்கு இவங்க வந்து நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபட்டு இந்த விநாயகர் சிலையை செஞ்சுருக்காங்க. அந்த சிலையை வாங்கி நம்மளும் வழிபடணும். இந்த விநாயகர் ச சிலை செய்கிற தொழிலாளர்களின் வாழ்க்கையும் மலரணும். அதே சமயத்தில் அவங்களுக்கும் ஒரு வருமானம் கிடைச்சாதான் அடுத்த வருஷம் இருப்பாங்க. ஏற்கனவே நிறைய பேர் அந்த பாரம்பரிய தொழிலை விட்டுட்டு போயிட்டுருக்காங்க. அதற்கு காரணம் போதிய வரவேற்பு வந்து மக்கள்கிட்ட இல்லாதது தான். அதனால் இந்த விநாயகர் சிலை செய்கிற இவர்களுடைய பாரம்பரிய அந்த தொழிலை வந்து நம்ம அனைவரும் சிலைகளை வாங்கி அவங்க வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் கொண்டு வரணும். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு விநாயகர் சிலை வாங்கினோம்னா இந்த முகவரிக்கு வாங்க, உங்களுக்கு தேவையான விநாயகர் சிலைகளை வாங்கிட்டு போகலாம். வாங்க வீடியோ பாருங்கள்.
ஆ.
ஆ அப்படியே போங்க. அப்படியே பார்த்து அந்த இடம் சிதாம்பு குத்துரு.
பார்த்து பொறுமையா. அண்ணா வாங்கண்ணா. என்னப்பா? ம். இந்தாங்க.